மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீடு முயற்சிங்கிற இடத்துல யார் யார் இருக்காங்கன்னா, சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். ஆறுக்குடைய புதன் மூன்றில் மறைந்திருக்கிறார். இதுவும் விபரீத ராஜயோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. உங்களுக்கு யோகங்களை தர்றதுக்காக சுக்கிரன் உச்சம் பெற்று வந்திருக்கார். மூன்றாம் வீட்டில் இருப்பது பொருட்டல்ல, ஐந்து குடைய யோகாதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். எட்டு குடைய சூரியன் மூன்றில் மறைந்திருக்கிறார். இதை விபரீத ராஜயோகம் என்று வழிமொழிகிறது. அஞ்சில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக, ஐந்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார், 11 பார்க்கிறார், ஒன்றை பார்க்கிறார். உடம்பை பார்த்துட்டார். உடம்புல இருக்கக்கூடிய சகல விதமான வியாதிகளும் சரியாகிறது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் நினைத்தால் இன் எ ஃபைன் மார்னிங் உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். ஆனா கிரகங்கள் நினைக்கணும், அந்த நினைக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. உலகெங்கிலும் இருக்கும் IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், ஏப்ரல் மாதம் நிறைய விபரீத ராஜயோகங்கள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் சும்மா இருங்க குருஜி, எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி தான், அந்த யோகம் வருது, இந்த யோகம் வருது, எனக்கு யோகங்கள் மேலே இருக்க நம்பிக்கையே போயிடுச்சு. இங்கே பாருங்க, ஜோதிட சாஸ்திரத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும் என்றைக்குமே. நான் அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லிடுறேன். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் போடுறீங்க. என்ன போடுறீங்கன்னா, நீங்கள் வந்து சனிக்கு இப்படி சொன்னீங்களே, இப்போ இப்படி சொல்கிறீங்களே, அப்போ அப்படி சொன்னீங்களே, இப்போ இப்படி சொல்கிறீங்களே, இது பெருவாரியாக வர்றதை பார்க்குறேன். ஒரே விஷயம் என்னென்னா, நம்ம தினமும் பார்க்கறதுனால தினமும் வேறு வேறு சாப்டர்ஸ் பேசுகிறோம். சனி பயிற்சி என்பது வேறு, குரு பயிற்சி என்பது வேறு, ராகு கேது பயிற்சி என்பது வேறு, ஏப்ரல் மாத பலன் என்பது வேறு. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏப்ரல் மாத பலனை பற்றி தான் இப்போ பேச போகிறோம். இது ஏப்ரல் மாதத்திற்கு மட்டும் பொருந்தும். அதை டெலீட் பண்ணிட்டு மே மாதம் புதிய பலன்களை காண்பீர்கள். அதுக்குள்ளே உங்களுக்கு மே மாத பலன் ரெடியாக இருக்கும். அது IBC பக்தி நிர்வாகம் உங்களுக்கு ப்ரெசன்டேஷனாக ஒவ்வொரு மாதமும் நீங்கள் தொடங்குவதற்கு முன்பே அந்த பரிசு காத்திருக்கும். நீங்கள் அதை பார்த்துட்டு அதில் சொல்கிறது மட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஏப்ரல் மாதம் என்பதை நாம் ஏன் இவ்வளோ சென்சிட்டிவாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல ஒரு நுட்பமான பொருள் இருக்குது. ஏப்ரல் மாதத்தில் சிறார்களை, பள்ளி சிறார்களை பொறுத்த வரைக்கும் இது பாஸ் ஆகிறமா இல்லையான்னு முடிவு பண்ணுற மாதம். நம்ம உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொமோஷன் வருமா வராதான்னு முடிவு பண்ணுற காலம். ஒன்னொன்றுத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. அப்போது ஏப்ரல் மாதம் என்பது KPI மாதம்னு பேர். இந்த மாதம்தான் நம்ம போன வருஷம் உழைச்ச உழைப்புக்கெல்லாம் என்ன மார்க் போட போகிறாங்க, இந்த கம்பெனிலே இருக்கலாமா, இல்லை வழக்கம் போல தான் இவங்க இந்த வருஷமும் இதே மாதிரி பண்ணாங்க, சேலரி ஹைக் கொடுக்கல அப்படின்னா அடுத்த கம்பெனி போகலாமா, பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிற மாதம் இந்த மாதம் தான்.
ஸோ அப்போது இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் வீடு முயற்சிங்கிற இடத்துல யார் யார் இருக்காங்கன்னா, சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். என்ன குருஜி, நமக்கு வந்து முக்கியமான இடங்கள்ல எதுவுமே இல்லையே, மூன்றாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம்னு தானே சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்துல. இங்கே தான் நீங்கள் தப்பு பண்றீங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் மூன்றாம் இடம் மறைவு அப்படின்னு சொல்லியிருக்கிறது உண்மைதான். ஆனால் நீங்கள் என்ன பண்றீங்க, நாங்கள் இன்னும் பரிமாறவே இல்லை, அதற்குள் இலையை தின்றுவிட்டு நீங்கள் ருசி இல்லை என்கிறீர்கள். இன்னும் பரிமாறவே ஆரம்பிக்கல, இப்போதான் இலை போட்டிருக்காங்க, அதுக்குள்ளேயேவா சாப்பிடுவீங்க? அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. இப்போது ஒரு டாக்டர் இருக்கார், நீங்கள் ஒரு ஸ்டெப்ஸில் நடந்து போகிறீங்க, மேலே போனோடனே டாக்டர் இருக்கார், நீங்கள் போயிட்டு டாக்டர் என்னன்னே தெரியல, ஒரே பிபியாக இருக்குது, தூக்கமே வரல. அவர் உடனே செக் பண்ண மாட்டார். அவர் என்ன சொல்றார், உட்காருங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க, ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், அப்புறமா பிபி செக் பண்ணலாம் அப்படின்னா அவர் படித்த டாக்டர்னு அர்த்தம். காரணம் என்ன அப்படின்னா, படபடப்பாக இருக்கீங்க இப்போ நீங்கள், படபட தண்ணி குடிங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க. ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் செக் பண்ணுறது தான் ஒரிஜினல் ரிசல்ட். அந்த மாதிரி தான் நீங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பதாலேயே மறைஞ்சிட்டான்னு அர்த்தம் கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது, எட்டுக்குடைய சூரியன் மூன்றில் மறைந்திருக்கிறார், இதை விபரீத ராஜயோகம் என்று வழிமொழிகிறது. First point. அடுத்து ஆறுக்குடைய புதன் மூன்றில் மறைந்திருக்கிறார், இதுவும் விபரீத ராஜயோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அஞ்சுக்குடைய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் ராகுவோட, அவர் வேற வழியில மீனத்துல தான் அவர் உச்சமடைவார். உலகத்தினுடைய பெரிய நுட்ப சாஸ்திரமே இங்கே தான் இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி மேஷம்தான் துவக்கம். 12ஆம் வீடு என்பது குருவினுடைய வீடு. குருவோட ஜென்ம எதிரி என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் சுக்கிரன் உச்சமடைவதே குருவோட வீட்டில் தான். அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனால் இந்த ஐந்துக்குடைய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் குருவினுடைய வீட்டில் உச்சமடைகிறார். இதுல அதை தான் உங்களுக்கு பாயிண்டா சொல்ல வந்தேன். குருவும் சுக்கிரனும் ப்ராப்ளம் மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், கிடையாது. அவர் அசுரகுரு, இவர் தேவகுரு, இவர் பிரகஸ்பதி, இவர் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதனால தான் சுக்கிரனோட வீட்டில் குரு இப்ப இருக்கார், குருவோட வீட்டை சுக்கிரன் பார்த்துக்கிறார். உங்களுக்கு யோகங்களை தர்றதுக்காக சுக்கிரன் உச்சம் பெற்று வந்திருக்கார். மூன்றாம் வீட்டில் இருப்பது பொருட்டல்ல, ஐந்து குடைய யோகாதிபதி மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். சில பேருக்கெல்லாம் இந்த 3 6 8 12 ஒண்ணுமே பண்ணாது. ஏன் ஒண்ணுமே பண்ணாதுன்னா அவங்க டெபுடேஷன் போஸ்டிங்னு பேர். 3 6 8 12க்குரிய அதிகாரிகள் மறையலாம் பொல்லலாம் எல்லாம் நீங்க சொல்லலாம். இப்போ சூரியன் மறைஞ்சது உங்களுக்கு சொன்னேன், புதன் மறைஞ்சதை சொன்னேன், இவங்கெல்லாம் சாதாரண 6 கூடையவன் 8 கூடையவன் அவ்வளவுதான். டெபுடேஷன் போஸ்டிங்னா என்னன்னா சிறப்பு பதவிகள். யோகாதிபதி என்பது சிறப்பு பதவி, பாதகாதிபதி என்பதும் சிறப்பு பதவி. உங்களை கெடுக்கக்கூடிய செவ்வாய் 11 கூடியவன் இருக்கான்ல, அவன் டெபுடேஷன் போஸ்டிங், அவனுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. எங்கே போனாலும் உங்களுக்கு பாதகத்தை தான் பண்ணுவான். அந்த மாதிரி 5 கூடிய யோகாதிபதி எங்கே போனாலும் உங்களுக்கு யோகத்தை தான் பண்ணுவார். இவருக்கு ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா அவர் யோகத்தை கொடுக்கறதுக்காகவே நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் யார் பலம் என்பதை பார்க்க வேண்டும். யார் பலம்? பாதகாதிபதி செவ்வாய் பலமா அல்லது யோகாதிபதி சுக்கிரன் பலமானா சுக்கிரன் தான் உச்சம் பெற்று 3ல் இருக்காங்க.
பாதகாதிபதி செவ்வாய் எங்கே இருக்காரு? 6ஆம் வீட்டில் வக்கரம் பெற்று இருக்கார். இங்கே தான் ஒரு பாயிண்ட். 6ல் இருந்தால் தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. அவர் எந்த கண்ட்ரோல் பண்ண முடியாது, வியாதி கடன் கஷ்டத்தை கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்க. அவர் தான் வக்கரம் ஆயிட்டார்ல. அப்போ வியாதி கடன் கஷ்டத்தை கொடுக்க வேண்டியவன் வக்கரம் பெற்று நல்லது தரப்போறான். இப்போ பலன்களுக்கு வருவோம். ஸோ உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் எல்லாம் நன்மையாக தான் இருக்குது, பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது, அவ்வளோதான். ஸோ கை கால்லாம் வலிக்குது, எதுக்காகனா தசை நார்கள் விரிவடையுது. ஒரு 3 நாளில் ஜிம் போயிட்டே இருந்தீங்கன்னா அது வலியெல்லாம் சரியாக போயிடும், அப்புறம் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். ஆரம்பத்தில் 3 நாள் வலிக்கிற மாதிரி கதை தான் இது. ஸோ அப்போ இப்போ ஒரு ஒரு பலனாக பார்ப்போம். 3ங்கிறது சகோதர பாவம், 3ங்கிறது தைரியம், 3ஆம் இடம் என்பது முயற்சி, 3ஆம் இடம் என்பது சிறு பிரயாணம். இது எல்லாத்தையும் தரக்கூடியவர் இத்தனை கிரகங்களும் சேர்ந்து தரப்போகுது. தைரியம், தைரியம்தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். நண்பர்களை ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உலகத்தில் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். தைரியம்னு ஒன்று இருந்தால் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். அந்த தைரியம், என்னால் முடியும், நான் ஜெயிப்பேங்கிற தைரியம் வேணும். அந்த தைரியத்தை இவங்கெல்லாம் தராங்க. தைரியத்தை மட்டுமா தராங்க. 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 3 4 5 பார்க்கிறார். 5ல் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார். 5ஆம் இடத்தில் குரு பகவான், பொன்னார்மேனியன் குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் எப்படி குருஜி நல்லது செய்வார்? 12 குடையவன் போய் 5ல் இருக்கானே. இப்பவும் சொல்றேன், பரிவர்த்தனை ஆகும் பொழுது அவர்கள் பணியை மட்டும்தான் செய்வார்கள். 5 குடைய சுக்கிரனோட பணியை மட்டும்தான் குரு செய்வார், வேற எதையும் கேட்க மாட்டார். நீங்க அவருக்கு ரூல் சொல்லாதீங்க, அவருக்கு தெரியும் அவருக்கு என்ன பண்ணணும்னு. 5ஆம் இடத்திற்கு வந்தவர் 5ஆம் வீட்டு வேலையை செய்வார். என்ன கலெக்டர் சார் இங்கே வந்திருக்காரு, அவர் நன்மை செய்வாரா? இன்னைக்கு காலைல அவர் கார் பழுதாச்சே, அது கார் அவர் ப்ராப்ளம், அவர் வந்தது நமக்கு நன்மை செய்ய, அதை பற்றி மட்டும் பேசுங்க. அந்த மாதிரி சுக்கிர உங்களுக்கு 12 குடையவனாக இருந்தால் அவர் எங்கே இருந்தாலும் கெடுப்பார் அப்படிங்கிற எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுங்க. இப்போதைக்கு பரிவர்த்தனையானதுனால அந்த ரூல்ஸ் மாறுகிறது. ஸோ 5ஆம் வீட்டு குரு உங்களுக்கு குழந்தையை கொடுக்குறார். 5ஆம் வீட்டு குரு உங்களுக்கு யோகங்களை தருகிறார். ஏற்கனவே யோககாரகன் சுக்கிரன் உச்சம் ஷேர் மார்க்கெட்டில் அல்லது நீங்கள் பண்ணுற இந்த பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது வந்து இந்த ஆடை பொட்டிக் சம்பந்தப்பட்ட ஆபரணங்கள், இது ஃபேஷன் ஜுவல்லரிஸு, மேக்கப் ஐட்டம்ஸு, இதெல்லாம் வச்சு இதெல்லாம் வந்து பிஸ்னஸாக காஸ்மெட்டிக் மார்க்கெட்மாங்க, அதை பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய எதிர்கால ஸ்கோப் என்பது கிடைக்கும். அழகியல், அதாவது அழகியலை மையமாக கொண்ட தொழில்கள் அத்தனையும் அழகியலை மையமாக கொண்டு சில பேர் வந்து இந்த ஹேர்லாம் ஸ்பா மாதிரிலாம் பண்ணுறது இதெல்லாம். ஸோ அப்போது அது அவர் பிரைடல் மேக்கப்னு சொல்லுவாங்க, மணப்பெண் அலங்காரம், மாப்பிள்ளை அலங்காரம் போன்ற பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான உயர்ந்த ரக புடவைகள், ரொம்ப காஸ்ட்லியான புடவை பார்த்தீங்கன்னா அப்படி பெரிய ராயலாக இருக்கும், அதெல்லாம் விற்பனை பண்ணுறவங்க, உயர் ரக கார்கள் விற்பனை பண்ணுறவங்க, ஒன்லி பெரிய கார் தான் விற்பாங்க, ஆனால் அது பெருசாக சேல் ஆகும், அது போன்றவர்கள், இது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுற அத்தனை பேருக்கும் இது வந்து மிக அற்புதமான ஒரு காலமாக இது இருக்கும்.
அதே மாதிரி 6ஆம் வீட்டிலே செவ்வாய் இருந்து பாதகாதிபதி 11 கூடையவன் 4 கூடையவன் 6ஆம் வீட்டில் மறைவது ஒரு பிரச்சனை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் வக்கரம் பெறுவதால் இந்த 11ஐயும் 4ஐயும் நல்லா பண்ணுவார். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, சனி நல்லா இருந்தாலும் தான் ஆபத்து, அவர் வக்கரம் பெற்றால் நல்லது. ஏன்னா வக்கரம் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். வக்கரம்னா என்ன நினைச்சீங்க? தான் செய்கிற தொழிலுக்கு எதிர் தொழில் செய்தால் அது பேர் வக்கரம்னு அர்த்தம். ஸோ செவ்வாய் 6ஆம் வீட்டில் வக்கரம் பெறும் பொழுது வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை தீர்க்கிறார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆக மகர ராசிக்காரர்களுக்கு முயற்சிகள் அதிகமாகிறது, உடன் பிறந்தவர்களுடைய அனுகிரகம் அதிகமாகிறது. எங்கள் அண்ணன் எங்கள் மேலே சொத்துல கேஸ் போட்டிருக்காரு சார், எங்கள் அண்ணன் எப்போ பார்த்தாலும் கரைச்சலை கொடுத்துட்டே இருக்கார், எதுக்கு எடுத்தாலும் நான் ஒன்று பண்ணால் அதுக்கு ஏதாவது ஒரு கட்டையை போட்டுகிட்டே இருக்கார். இந்த வீட்டை விற்கணும்னு நான் நினைக்கிறேன், நல்ல பார்ட்டி வருது, நான் கையெழுத்து போடலான்னு நினைக்கிறேன், எங்கள் அண்ணன் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. அவர் சொல்கிறப்போ அவர் கம்மியான ரேட்டுக்கு நமக்கு செட் ஆக மாட்டேங்குது, இப்படியே டேர்ம்ஸ் வித்தியாசப்படுது. அதெல்லாம் சேர்ந்து சுமூக முடிவாக, என்ன தம்பி கடைசி ரேட்டு, நீ கையெழுத்து போட்டு நான் நாளைக்கு முடிச்சிடலாம் என்று நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு இன் எ ஃபைன் நைட் பேசி அடுத்த நாள் மார்னிங் உங்கள் கடன்கள்லாம் செட்டில் ஆகிடும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், கிரகங்கள் நினைத்தால் இன் எ ஃபைன் மார்னிங் உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் சரியாயிடும். ஆனால் கிரகங்கள் நினைக்கணும், அந்த நினைக்கிறதுக்கான நேரம் வந்தாச்சு. 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5இலிருந்து 5ஆம் பார்வையாக, 5இலிருந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்க்கிறார், 11 பார்க்கிறார், 1ஐ பார்க்கிறார். உடம்பை பார்த்துட்டார், உடம்புல இருக்கக்கூடிய சகல விதமான வியாதிகளும் சரியாகிறது. 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கிறார், 3இலிருந்து 7ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்க்கிறார், 10ஆம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு விரயஸ்தானம், இல்லற வாழ்க்கையில் இன்பம். சில பேருக்கு இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் உச்சங்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து என்ன ஆகும்னா இந்த உயிரணு குறைபாடு எல்லாம் சொல்கிறாங்க, பெண்களுக்கான கருமுட்டை குறைபாடு அது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா சுக்கிரன் உச்சம் பெற்று ஐவிஎஃப் பண்ணுறதுக்கு உங்களை ரெடியாகவும் ஐயுஐ பண்ணுறதுக்கு ரெடியாகவும் உங்களை மாற்றி விடுகிறார். உங்களுக்கான சந்தான பிராப்தி என்பது கண்முன் தெரிகிறது. ஆக மகர ராசிக்காரர்கள் குழந்தை பெற்றுக்க போகிறீங்க, சொத்து சேர்த்த போகிறீங்க, கடன்கள் அடைய போகுது, கூட பிறந்தவங்களுடைய அனுகிரகம் கிடைக்க போகுது. முக்கியமாக தைரியம். டாக்டர் சொல்லியிருப்பார், உங்களுக்கு ரொம்ப கஷ்டம், உங்கள் மாதிரி உங்களுக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, இந்த நோய் ஒரு பழக்கம் போல் சினிமா டைலாக் தான், 10,000 பேரில் ஒருத்தருக்கு வர்ற நோய் அது இது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குரு நினைத்தால் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நினைச்சா 5 நிமிஷத்தில் மாறிடும். ஆனால் நினைக்கணும், அவர் நினைக்க போகிறார், உங்கள் உடம்பெல்லாம் சரியாக போக போகுது, எந்திரிச்சு ஓட போகிறீங்க. அதனால் யாராவது நோயாளிகள் ஹாஸ்பிட்டலில் இதை பார்க்குறதா இருந்தால் கண்களை மூடிக்கொண்டு பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா சனீஸ்வரனை மனசில் நினச்சிக்கோங்க, சனியை கும்பிடுங்க, எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். தொடர்ந்து IBC Bakthi சேனலை பாருங்கள். 8 மணிக்கு ஹாலில் உட்காந்து ஃபேமிலியோடு பாருங்கள். வியாதி, கடன், கஷ்டம் ஒன்றுமே வராது. லக்ஷ்மி வருவா, எழுதித்தரேன், கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு லக்ஷ்மி வருவா.
ஸோ அப்போது கீழே போயிட்டு நம்பரை கூப்பிடுங்க. IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அழைத்த அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அன்றைய தினமே கூகுள் மீட் லிங்க் வழியாக நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, 100க்கும் மேற்பட்ட கால்கள் தினமும் பேசுகிறோம். அதனால் நீங்கள் விரைந்து வாருங்கள். விரைந்து வந்து உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு உங்களுக்குரிய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Taste Daily. Taste the Daily.